எருமையும் எருமையும் சேர்ந்துச்சா எலெக்ஷன் இல்லை மேய்ஞ்சிச்சா, சான்ஸ் கேட்டு போனாரா சாணிய அள்ளி தந்தாரா. எப்படியெல்லாம் இருந்த மனுஷன் தெரியுமாடா, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஆயிட்டார். எங்கள் ஊரில் எல்லாம் சொல்லுவாங்க, ஏதாச்சும் ஒரு எருமை காரணத்தை சொல்லியாவது காரியத்தை சாதிச்சுட்டு வாடா அப்படிம்பாங்க. ஆனால் ஐயா ஒரு படி மேலே போய் எருமையே காரணமாக்கி காரியத்தை சாதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறார். உச்ச கட்ட உதறல்ல ஐயா என்னென்னலாம் உளறி இருக்காரு பத்து ரூபமா. இதுக்கு மேலே ஒருத்தனால உலகத்தில் உளரவே முடியாதுன்ற அளவுக்கு உளறி இருக்காப்புல. வாங்க
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. வாழ்க்கை ஒரு உருண்டேன்றது தளபதி சொன்னப்போ கூட நான் அந்த அளவுக்கு நம்பலை. ஆனால் கண்ணு முன்னாடி தலைவர் காட்டிட்டாப்புலையே, இனிமேல் நம்பாமல் எப்படி இருக்க முடியும்? அதான் ஒரு காலத்தில் ஐயாவுக்கு நம்மளெல்லாம் பார்க்குறப்ப பைத்தியக்கார மாதிரி தெரிஞ்சுச்சு, நம்மளெல்லாம் பார்க்குறப்ப. ஆனால் இப்போ கொஞ்ச நாள் ஐயாவுன்றதை பார்க்குறப்போ ஐயோ பாவம் ஆயிட்டாரு போல. ஐயா பேசுறதெல்லாம் அப்படித்தாப்பா இருந்துச்சு. நம்மளை அலற விட்டு தானே நம்ம ஐயாவை பார்த்துருக்கோம். ஐயா உளறி இதுவரையும் நம்ம பார்த்ததே இல்லையே. ஆனால் கொஞ்சம் கூட, அதான் நம்ம ஊருக்குள்ளே நம்ம ஐயா நம்ம எப்படி வேணாலும் பேசிக்கலாம், நம்ம அடிச்சுக்குவோம் பிடிச்சிக்குவோம் என்ன வேணாலும் சரி. ஆனால் ஐயாவை உலக நாடுகளில் எவ்வளவு பெருசாக பேசி வச்சுருக்காங்க. அவங்கெல்லாம் இதை பார்ப்பாங்கல்ல, இதை பார்ப்பாங்கல்ல. கொஞ்ச நாளும் அவ அவங்க பாப்பா இல்லை, நாளைக்கு பின்னைக்கு அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம பேசணுமே அந்த நினப்பே இல்லை போல. ஒருவேளை முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். முடிஞ்சு, இதுக்கு மேலே நம்மளால் எதை சொல்லி எதுவும் பண்ண முடியான்ற ஒரு நினப்புக்கு ஐயா வந்துட்டாரோ. சத்தியமாக அப்படித்தான் சார் தோணுது. எருமையெல்லாம் எலெக்ஷனில் நிற்கிது மாப்பிள்ள, சி எருமையை வச்செல்லாம் எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணுறாங்க மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி பல பேர் பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு ஆணோட மனசு இன்னொரு ஆணுக்கு தான் புரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு எருமையோட மனசு, can you catch my point? இல்லைப்பா, எதையும் உள்குத்தெல்லாம் கிடையாது, உணர்வு பூர்வமாக அந்த கனெக்டிவிட்டி வந்து இருந்திருக்கு இல்லையா? எல்லாரையும் அப்படித்தானே அவங்க பார்க்குறாங்க. ஆனால் எவனோ ஒருத்தன் ஐயா கிட்ட போய் இதை ரொம்ப ஆழமாக விதைச்சிருக்கான்னு நினைக்கிறேன். எருமைக்கு நன்றி சொல்லி தற்குறி போல் பேசி நின்றால் வென்றிடலாம் காங்கிரஸை அப்படின்னு எவனோ ஒருத்தன் போய் சொல்லிட்டான். அது வேற ஐயா முழுசாக நம்பி இருக்காரு. அதனால தான் இந்த பேச்சு. இன்னும் ஐயா சில பல பேச்சை மட்டும்தான் பேசலை. எப்படின்னா, பாஜகவுக்கு ஓட்டு போடாதவன் ரத்தம் கக்கி சாவன், தாமரைக்கு குத்தாதவன் பொண்டாட்டியெல்லாம் பத்தினி இல்லை சொல்ல முடியாதுப்பா. இல்லை, எனக்கு என்னமோ அப்படித்தான் தோணுது. ஐயாவுக்கு கொஞ்ச நாளாக வந்து ஏதோ புடுங்கல் ஃபோபியா இருக்குன்னு நினைக்கிறேன். புடுங்கல் ஃபோபியான்னு என்ன தெரியுமா? உங்கள் தாலியை பிடுங்கிட்டு போயிடுவாங்க, உங்கள் சொத்தை பிடுங்கிட்டு போயிடுவாங்க, உங்கள் எருமையை பிடுங்கிட்டு போயிடுவாங்க, உங்கள் உரிமையை பிடுங்கிட்டு போயிடுவாங்கன்னு புடுங்கல் ஃபோபியாவாகவே பேசிக்கிட்டு இருக்காப்புல. ஏன் இப்படி பேசுகிறாரு? இல்லை, ஒருவேளை அந்த இடத்துல அதை எதுக்காக அதை பேசுனார் முதல்ல அதை சொல்லிடுறேன். குஜராத்தில் மூன்றாம் கட்ட அந்த பிரச்சாரம், அந்த தேர்தல் போயிட்டுருக்கு. அங்கே பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காங்க. ஏற்கனவே ரெண்டு முடிஞ்சு, மூணாவது கட்ட தேர்தல். அங்கே குஜராத்தில் அந்த முக்கியமாக ஐயா பிரச்சாரம் பண்ண அந்த தொகுதியில் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அங்கே இருக்கிற அந்த பெரிய பிஸ்னஸே வந்து பால் பண்ணதான். அந்த பால் உற்பத்தியை வச்சு தான் அந்த இடத்துல வாழ்வாதாரமே இருக்குது அத்தனை பேருக்கும். அங்கே போய் நின்றுக்கிட்டு, அதாவது எந்தெந்த இடத்துல ஏற்கனவே ஐயா பேசியிருந்தார் இல்லையா, ராஜஸ்தானில் பேசியிருந்தார்ல, அந்த தாலி அறுத்துருவாங்க சென்டிமெண்ட்டு அங்கே. அதுக்கப்புறம் சொத்தை பிடுங்கிடுவாங்க, இந்த சென்டிமெண்ட்டு இங்கே. அதுக்கப்புறம் வேறு எங்கேயாவது போய் இடஒதுக்கீடை பற்றி பேசினாப்புல தெலுங்கானாவில். அதே மாதிரி இப்போ இங்கே குஜராத்தில் என்ன பேசியிருக்காப்புல, உங்கள்கிட்ட இருக்கிற எருமையை பிடுங்கி, அதை ரெண்டு எருமை வச்சுருந்தீங்க வீட்டில், அந்த பால் வியாபாரத்துக்கு அந்த மாடுகள் தானே வந்து அஸ்திவாரம். ரெண்டு எருமை வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு எருமையை உங்ககிட்டேருந்து காங்கிரஸ் பிடுங்கிடும். அதை எப்படி சொல்கிறாரு? ஒருவேளை அந்த எருமையை செத்ததுக்கப்புறம் அந்த எருமையை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா காங்கிரஸ் ஒரு எருமையை தான் உங்கள் பிள்ளைகிட்ட கொடுக்கும், இன்னொரு எருமையை எடுத்துகிட்டு போயிடும் காங்கிரஸ் ஜெயிச்சிச்சுன்னா. ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு ஐயாவுக்கு அந்த எருமையை பார்க்குறப்ப அது மேலே யாரோ காங்கிரஸ் கயிறை சுற்றிக்கிட்டு வர்ற மாதிரியே இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் டப்புனு எருமைக்கு போயிட்டாப்புல. இல்லாட்டி இப்படிப்பட்ட பேச்செல்லாம் இங்கே எதுவும் வந்து இருக்காது. ஆனால் உங்கள் ஊர் தானுங்க, அங்கே தானுங்க நீங்கள் இவராக இருந்தீங்க. குஜராத் மாடலு, குஜராத் மாடலு, இந்த குஜராத் மாடலில் சார் என்ன பண்ணீங்கன்னு சொல்லி இருந்திருக்கலாம்ல. ஏண்டா இந்தியாவிலே குஜராத் தாண்டா ஒசரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி, அப்போ அந்த ஒசரத்துக்கு யார் காரணம்? நாங்கள் தான் காரணம். இங்கே உள்ளவங்க எவனாச்சும் கஷ்டப்படுறீங்களா? எப்படி உங்கள் எல்லாரையும் ஜாம் ஜாம்னு வச்சுருக்க.
அப்படி பேசி நீங்கள் ஓட்டு வாங்குனீங்கன்னா சரி. காங்கிரஸ் வந்தால் அதை பண்ணிடு, காங்கிரஸ் வந்தால் இதை பண்ணிடு. ஐயா ஏன் இப்படி ஆயிட்டிய? கலவரமாக இருக்குல்ல. ஆனால் இது உண்மையிலேயே ஒரு விதத்தில் யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த தேர்தலில் நீங்கள் என்ன முக்குனாலும் எப்படி உருட்டுனாலும் எப்படி வந்து உருண்டு புரண்டாலும் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, முடிஞ்சிச்சு உங்கள் அப்படின்னு எவனாச்சும் ஒருத்தன் போய் சொல்லியிருக்கணும். இல்லாட்டி இந்த அளவுக்கு உளர வேண்டிய அவசியம் என்ன? ஒரு பிரதமர் என்ன பேசணும் அப்படின்னு பேச தெரியாத அளவுக்கு ஒரு பிரதமரை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கீங்களா? இல்லை இப்படிலாம் பேசி உள்ளுக்குள்ளேயே அவரை காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இத்தனை நாள் அவரை வந்து ஒரு கிங் மேக்கராக காமிச்சவங்க இன்னைக்கு இப்போ அவரை வந்து எல்லாரும் ஒரு ஜோக்கரு அப்படின்னு எல்லாரும் அவரை பற்றி நினைக்கணும் உள்ளுக்குள்ளேயே எதுவும் பிளான் பண்ணிட்டாங்களா? இல்லை இதை கூட தெரியாத அளவுக்கு ஐயா இருக்காரா? நம்மளை வச்சு நல்லா காமெடி கீமெடி பண்ணலையே அப்படின்ற அளவுக்கு அவர் கேட்குற அளவுக்கு ஆகி போச்சு இப்போ நிலமை. ஏன்னா பிரதமர் இதெல்லாம் இதுக்கு முன்னாடி பிரதமர் பேசுனதை கேட்டிருக்கோம், மாங்கி பாத்தில் கேட்டிருக்கோம், நிறையா இன்டர்வியூஸில் கேட்டிருக்கோம். அதெல்லாம் பேசுகிறப்போ ஒரு சென்ஸோடு பேசுகிற ஒரு பிரதமராக இருந்தாப்புல. ஏன்னா அது ஆல்ரெடி ப்ரிப்பேர்டு, அதை பற்றி பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் இதுவுமே ஸ்கிரிப்டடு தானடா, ரொம்ப பேட் ஸ்கிரிப்டடாக இருக்குது. ஐயா பத்து வருஷமாக பாதுகாத்து வந்த அந்த விஷயத்தை, எந்த விஷயத்தை நீங்கள் நினைக்கிற அளவுக்கெல்லாம் நான் ஒர்த்து இல்லைப்பா அப்படின்ற அந்த விஷயத்தை வெறும் பத்து மாதத்தில் முடிச்சிருவிய போலையே. அதான் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை போயிட்டா, ஒருவேளை அவங்க நினைக்கிறது எதுவும் கிடைக்காம போயிட்டா காரணம் பண்ணுறதுக்கு, கார்னர் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, இவர் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு பள்ளிக்கடாவாக ஆக்குறாங்களோ? ஏன்னா இவரை நல்லா தெரிஞ்சுங்க, இது உள்ளுக்குள்ளே நடக்கிற விஷயம் கிடையாது, உலக அரங்கில் நடக்கிற விஷயம். எல்லாரும் பார்ப்பாங்க, சிரிப்பாங்கல்ல, டேய் இத்தனை நாளாக நம்மளும் நம்பிட்டு இருந்தோம்டா, அந்த அளவுக்கெல்லாம் இங்கே உள்ள ஒன்று காலி பெட்டி வேஸ்ட்டு அப்படின்னு அவங்க பேசுவாங்களா மாட்டாங்களா? என்ன பேசிக்கிட்டு இருக்காப்புல பாருங்கடா, புடுங்கிடுவாங்க, உங்கள்கிட்ட இருந்து பறிச்சுக்குவாங்க. இவதை வந்து அவர் அதை உங்களுக்கு ஒரே வார்த்தையாக முடிச்சுட்டு போயிடலாம் சார். உங்களுக்கு நான் வேணுமா அவன் வேணுமா, பாட்ஷாவா ஆண்டனியா, ராமனா ராவணனா சொல்லி அந்த வார்த்தையை நீங்கள் உங்களுக்கு யார் மேலே நம்பிக்கை இருக்குது? இத்தனை அதாவது கிட்டத்தட்ட பத்து வருஷமாக உங்களை ஆண்டுட்டேன், இந்த பத்து வருஷத்தில் நான் ஆண்டதில் எதையாச்சும் சின்னதாக வந்து உங்களுக்கு அங்கே இங்கே சஞ்சலங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள்.
ஆனால் அதை விட்டு விட்டு நீங்கள் எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? ஆனால் அவங்க என்ன தெரியுமா பதில் சொல்லுவாங்க, நீங்கள் என்ன செஞ்சீங்க சாரு சொல்லுங்க, நாங்கள் உட்காந்து கேட்குறோம். நானும் எதையாச்சும் ஒரு இடத்துல ஐயா வந்து சொன்னதை அதான் இதெல்லாம் நான் செஞ்சுருக்கேன்னு சொல்லுவார்னு பார்த்தா, ஐயோயோ நீங்கள் இந்த விட்டுட்டீங்கன்னா அவங்க எல்லாத்தையும் செய்வாங்க, இதெல்லாம் செய்வாங்க, நீங்கள் செஞ்சது எங்கே சார்? அதை கூட்டி கொண்டாந்து காமிங்க, அதை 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 வந்து போட்டு காமிங்க. அதை போட்டுட்டீங்கனாலும் வேலை பாதி வேலை முடிஞ்சிச்சு. நீங்கள் எதுக்கு பிரச்சாரம் பண்ணி டயத்தை வேஸ்ட் பண்ணி தேவையில்லாமல் பாவம். அதான் பத்து வருஷமாக நல்லா குழு குழுன்னு சுகமாக இருந்தவர் திடுதிருப்புன்னு வெயில் காலத்தில் இழுத்து கொண்டு போய் ஆளாளுக்கு இங்கிட்டு அங்கிட்டு அழகலச்சியன்னா பாவம் அவர் அனைம உள்ளுக்குள்ள மூளையில் ஏதாவது வெடிப்பு இடுப்பு இல்லைப்பா, உஷ்ணம் தாங்காமல் ஏதாச்சும் எங்கேயாவது கிராக் கீக்கு ஆயிருக்குமோன்னு பயமாக இருக்குது. இல்லாட்டி இப்படி பேச மாட்டார் ஐயா. இப்படி பேசி நாங்கள் பார்த்ததே கிடையாது. எதுவாக இருந்தாலும் அதாவது இதெல்லாம் முன்னாடியே ஏற்பாடு பண்ணி எழுதி ப்ரிப்பேர்டாக வர்ற ஸ்பீச்சு, ஆன் the ஸ்பாட்டில் பேசுகிற அளவுக்கு. ஏன்னா ப்ராம்ப்ட் நின்றுட்டாலே பாவம் ஐயாவோட முகத்தை பார்க்க முடியாது, பயந்துருவாப்புல. அவர் போய் தானாக பேசுவார், கிடையவே கிடையாது. ஆனால் இது பக்காவாக உள்ளுக்குள்ளே பிளான் பண்ணி தான் இதையெல்லாம் தூக்கிட்டு போகிறாங்க. அதில் இப்போ அதை பத்தாததுக்கு இப்போ அதெல்லாம் வேற சேர்க்குறாங்க, எது எருமைன்னு தெரியலன்ட்டு. இப்படிலாம் நீங்கள் அது ஐயாவை இந்த அளவுக்கு கேலி கிண்டலுக்கு ஆளாக்குறது எங்களுக்கு விருப்பம் கிடையாது. தயவு செய்து அந்த மாதிரியான விஷயங்களை, அதான் வளர்ச்சியை பற்றி பேசுங்கன்றோம், என்ன செஞ்சிருக்கோன்றதை பற்றி பேசுங்கன்ற. மறுபடியும் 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 போகிற இடத்துல எல்லாம் இந்த மாதிரி பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயங்கள். செல் இந்த ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா செல்லாதுன்னு ஆக்குனீங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் உங்களோட பிரச்சாரமும். சீ போன இதெல்லாம் எதுக்கு எதுக்கு என்கிட்ட கொண்டாந்து இந்த குப்பையை கொட்டுறன்ற மாதிரி தான் இருக்குது இப்போதைக்கு. இப்படிலாம் பண்ணி அவரை கீழே இறக்காது. அதாவது ஐயாவை ஐயா தான் கீழே இறக்குறாரு. ஐயாவை யாருமே இது வரைக்கும், அதாவது எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, அவர் இதை பண்ணார், இவர் இதை செஞ்சார் அப்படின்னு சொல்லி அவர் பண்ணதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் ஒவ்வொரு படியாக மேலே ஏறி போகிறத விட்டுவிட்டு வலிக்குன்னு அப்படியே வர்றாப்புல, இறங்கல வலிக்குன்னு வர்றாப்புல, சர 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 சரன்னு இறங்குறாரு. அவரை பார்க்குறப்ப உண்மையில் இந்த ஆறாவது அறிவுன்னு ஒருத்தன் இருக்கிறவன் ஐயாவோட பேச்சை கேட்டான்னா அத்தோடு முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி இத்தனை நாள் அந்த இந்த இந்த ஒரு படத்தில் இதையா நைட்டு பூரா ஓட்டிகிட்டு இருந்தேன், இதையா பத்து வருஷமாக நம்பிக்கிட்டு இருந்தேன்ற மாதிரி ஆகி போயிடும். அவர் மேலே உள்ள அந்த ஒட்டுமொத்த ஒரு இமேஜை செட் பண்ணி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அத்தனையும் இவங்க இப்போ அடியில் தீயை வச்சு கொளுத்திக்கிட்டு இருக்காங்க. எரியிறது ஐயாவுக்கு தெரிய மாட்டேங்குது. பிரச்சனையே அதுதான். இவங்க எழுதி கொடுக்குறதையெல்லாம் அப்படியே போய் ஐயா ஒரு எமோஷனோட கன்வே பண்ணுறப்ப நாம் ஏதோ சாதிச்சுட்டு தான் நினச்சி ஐயா உட்கார்ந்துருக்காரு, கட்டையவே கிடையாது.
அத்தனையும் ஐயாவை சாய்க்கிற வேலையை, மொத்தமாக முடிக்கிற வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அறிவு பூர்வமாக, அதாவது ஆக்கப்பூர்வமாக எதையாச்சும் பேசுவார்னு பார்த்தா ஆய் போகிறத பற்றியும் பாய் போகிறத பற்றியும் ஏன் இந்த பேச்சு? ஒன்றும் இல்லை சார், சிம்பிளாக இப்போ உக் இப்போ உட்காந்து கேட்குறான். இந்த ரேவன் நான் ஒரு மனுஷன் எப்படி கிளம்பி ஓடினார், மணிப்பூருக்கு தான் வாயை திறக்கல, இதுக்காவது வாயை திறங்க. உங்களுக்கு தெரிஞ்சு அவனை நீங்கள் விட்டுருக்கீங்க அப்படின்னா தெரியாமல் கண்டுக்காமல் இது வெளியில் வராதுன்னு நினச்சிட்டிங்களா என்ன? அதை பற்றி ஒரு வார்த்தை, ஐயா இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், அவனை நாங்கள் வாபஸ் வாங்குகிறோம். பதிலுக்கு ஐயா என்ன சொல்கிறார் தெரியுமா? இது வந்து முழுக்க முழுக்க போலியான தகவல்கள், தரவுகள், அது எல்லாம் எடிட் செய்யப்பட்டது, இது யாரும் நம்பாதீங்க. நேரில் வந்து கதறிக்கிட்டு இருக்காங்கய்யா. அதையெல்லாம் பேசாமல் எருமையை பிடுங்கிக்கு வாங்கின்னு சொல்லிட்டு இறங்கி பேசிக்கிட்டு இருக்காரு. சரி, ரைட்டு, ஓகே. ஐயாவை எல்லாரும் இப்போ எப்படி நக்கல் பண்ணுறாங்க தெரியுமா? பார், முழுசாக தற்குறியாக மாறி நிற்கிற எங்கள் ஐயாவை பார். உண்மையிலே நமக்கு மனசு கஷ்டமாக இருக்குது அந்த மாதிரி பேசுகிறப்ப. என்னதான் இருந்தாலும் கீழேருந்து உழைச்சி மேலே ஏறின மனுஷன் கொஞ்சம் கொஞ்சமாக அவ்வளோ சீக்கிரம் அந்த ஒரு இடத்துக்கெல்லாம் போயிட்டு உட்காந்துட முடியாது. அதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன வேணாலும் பண்ணட்டும். அதாவது அது நம்மளை அவர் பண்ண காரியங்கள் நமக்கு அக்செப்டன்ஸ் இருக்கலாம், இல்லை அவர் மேலே வெறுப்பு வரலாம், என்ன வேணாலும் இருக்கட்டும். ஆனால் அதையெல்லாம் பண்ணி மேலே ஏறி என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி மேலே ஏறி வந்து உட்காந்துருக்காரு. அவ்வளோ தூரம் உட்காந்து பிரமிப்பாக பார்த்த பிரதமரை இவர் பிரதமரா இல்லை மாட்டு புரோக்கரா? உண்மையில ரொம்ப இதை முழுக்க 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 அவரை வந்து கீழே இறக்குறது, அவரை அசிங்கப்படுத்துறது வெளியில் இருக்கிறவங்க கிடையாது, முழுக்க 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 உள்ளே இருக்கிறவங்க. அதை நல்லா தெரிஞ்சுங்க. ஆனால் ஒரே ஒரு கவலை தான் சார், பாவம் இப்பயே இப்படி ஆயிட்டாரு. ஜூன் நாலுக்கு அப்புறம்லாம் ஆளு செம்ம ஜூடாயிருவாப்புல போலயே, பயங்கர ஜூடாயிருவாப்புல நினைக்கிறேன். ஐயாவை பார்த்து பத்திரமா பார்த்துக்கங்க. முக்கியமாக ஜூன் நாலுக்கு அப்புறம் ஐயாவை கொஞ்ச நாளைக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இன்டென்சிவ் கேரில் வச்சு பார்த்துங்க. ஏன்னா திருதிருப்புல எந்திரிச்சு உட்காந்து அவர் மாட்டுக்கு நான் ஆஃபீஸுக்கு போகிறேன், என்னால் இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, நான் தான் பிரதமர் அப்படின்ட்டாருன்னா பா பார்த்துங்க. வேறு எதுவும் இல்லை. இது நம்ம ரொம்ப ஜாலியாக வந்து கன்வே பண்ணிட்டோம். பட் ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, இதெல்லாம் ரொம்ப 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 கேடு. அதாவது யாருக்கு கேடுன்னா உள்ளேருந்து பார்க்குறப்ப நமக்கு தெரியாது, வெளியிலேருந்து பார்க்குறான் பார்த்தீங்களா, அவன் நம்மளை எப்படி போர்ட்ரை பண்ணுறான், ஐயாவை எப்படி வந்து சொல்கிறான், ஐயா சொன்னதை எப்படியெல்லாம் வெளியில் கன்வே பண்ணுறான், அது ஒட்டு மொத்தமாக இந்தியாவோட. ஏன்னா இன்னைய தேதிக்கு வரைக்கும் ஐயா தான் பிரதமர். இன்னைய தேதி அவர் என்ன, அவர் எப்படி பிஹேவ் பண்ணுறாரோ அதுதான் ஒட்டுமொத்த இந்தியாவோட பிரதிபலிப்பாக இருக்கும்.
ஒரு நிமிஷம் அதையும் யோசிச்சுக்கோங்க. இவங்களை அடிக்கிறது பிரச்சனை கிடையாது, இவங்களை ஜெயிக்கிறது பிரச்சனை கிடையாது. நாளைக்கு வெளியில் போகிறப்போ பார்க்குறப்போ நல்ல கை கொடுப்பாங்க, கையாட்டுவாங்க. ஆனால் அந்த பக்கம் போனப்போ கிளம்பி போயிட்டேன்னு எப்படி தான் இதெல்லாம் இங்கே வந்து உட்காந்துருக்கும் சொல்லுவாங்க சார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வராத அளவுக்கு பார்த்துக்க. நன்றி.